Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. Cauliflower 65 recepie தாங்க பார்க்க போகிறோம். மேலே நல்ல கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக மசாலா உதிராமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இப்போது ஒரு முழு பூ எடுத்திருக்கேங்க. இப்போ மேலே இருக்க தண்டு இலையெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். இப்போ இந்த அடித்தண்டை கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த காலிஃப்ளவர் பூவை பிக்கும்போது கத்தி வச்சு கட் பண்ணாமல் கையில் அந்த பூ எப்படி இருக்கோ தனித்தனியாக அதே மாதிரி தனியாக உதுத்து பிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ கத்தி வைக்கும்போது அந்த பூவெல்லாம் உதிரும், அதனால் கையிலையே உடச்சி எடுத்துக்கலாம். அது ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. இப்போ அந்த தண்டு மட்டும் வேண்டாம், நம்ம பூ எடுக்க எடுக்க அந்த அடித்தண்டு தனியாக இருக்கும், அது மட்டும் கத்தி வச்சு கட் பண்ணிவிட்டு எடுத்துடலாங்க. இதே மாதிரி இப்போது நமக்கு என்ன சைஸ் தேவையோ அதை வந்து அந்த பூவை கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதை கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கத்தியில் அந்த மேல் தண்டு வரைக்கும் தான் நம்ம கட் பண்ணணும். அடி வரைக்கும் கத்தியை கொண்டு போகாதீங்க. அந்த மாதிரி போகாமல் இருந்தால் தான் பூ உதிராமல் இருக்கும். பாருங்க, மேலேயே எடுத்துகிட்டு அப்படியே பிச்சு விட்டுட்டா அழகாக வந்துடும், பூ வந்து கொட்டாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையுமே நமக்கு என்ன சைஸ் தேவையோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி 2 முறை கழுவி எடுத்துடலாங்க. இப்போ நல்லா அலசிட்டு தண்ணி நல்லா வடியட்டும். இப்போ ஒரு பக்கம் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேங்க, இந்த காலிஃப்ளவர் வேகிற அளவுக்கு. அதில் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு காலிஃப்ளவரையும் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி விடுங்க. கொதி வந்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி தனியாக வச்சிடலாங்க. கொஞ்சம் நல்லா ஆறட்டும். நல்லா ஆறின பிறகு தான் மசாலா சேர்க்கணுங்க. இப்போ அது ஆறிட்டுருக்கட்டும். 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, 1/4 டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் தனியாத்தூள், அரை டீஸ்பூன் சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா தூள், கார்ன்ஃப்ளவர் மாவு 1 டீஸ்பூன், கடலை மாவு 1/4 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவு. நான் ஒரு அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். ஏற்கனவே காலிஃப்ளவரில் நம்ம உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் தண்ணி மட்டும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. மசாலா ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இது கிளறும் போதே உங்களுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா 2 டீஸ்பூன் தண்ணி சரியாக இருக்கும். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டோம்.
இப்போ காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் நல்லா ஆறி இருக்கணும். பூ உடையாமல் மெதுவாக அப்படியே பெரட்டி விட்டு எல்லா பக்கமும் மசாலா ஒட்டுற மாதிரி கலந்து விட்டுடலாங்க. இதை ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம இப்படி பெரட்டிட்டு எண்ணெய் காய வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதும் போட சரியாக இருக்கும். பெரட்டி வச்ச பிறகே எண்ணெயை காய வைக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டோம். இது மாதிரி இப்படி திருப்பி திருப்பி விட்டாலே எல்லா பக்கமும் அது மசாலா ஒட்டிடும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எண்ணெய் காய வச்சுக்கலாங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடேறினதும் அடுப்பை குறைச்சிருங்க. மீடியமில் இருக்கட்டும். இப்போ ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டுக்கலாம். மீடியம்லேயே நல்லா பொரியட்டுங்க. ஒரு 5லேருந்து ஒரு 7 to 10 நிமிஷம் அவ்வளோதான் எடுக்கும். ரொம்பவும் செவக்க விட்டுட்டிங்கனாலும் அந்த கருகுன டேஸ்ட் வந்துடும். அதனால் நல்லா வெந்து மேலே செவந்து வரும்போது அப்படியே எடுத்துருங்க, கரெக்டாக இருக்கும். நல்லா செவந்து வந்துருச்சு. மசாலா எதுவுமே உதிரலை பாருங்கள். இப்போ எடுத்துட்டோம். இன்னும் கூட உங்களுக்கு கிறிஸ்பாக வேணும்னா கொஞ்சம் நேரம் விடுங்க. ஆனால் இதுவே கரெக்டான பதம். இப்போ CAULIFLOWER 65 ரெடி ஆகிடுச்சுங்க. இதோட ஒரு பச்சை மிளகா 4ஆக நான் கீறி போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் ஒரு பச்சை மிளகானாலும் சேர்த்துக்கோங்க. அதுவும் பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். டைரெக்டாக எண்ணெயில் போட்டு நம்ம எடுக்க சிரமமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி கரண்டிக்குள்ளே வச்சுட்டு அந்த எண்ணெய் வரும்போது அதில் பொரித்து அப்படியே எடுத்து போட நமக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போது பச்சை மிளகாவையும் கருவேப்பிலையும் பொரிஞ்சதையும் அதில் சேர்த்துக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.